வருத்தமும் இல்லை. தண்ணி வருது. ஏன்டா இந்நேரத்தில் அவங்க ஊரில் குழாயை திறந்து விட்ருக்காங்க? எங்கள் ஊர்லலாம் தண்ணியே வர்றதில்லடா டே. வாங்க சரவணா, வணக்கம். டைம் ஆச்சு, வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓப்பனாக பேசுகிறீங்க. அப்படி பேசினாத்தே உங்களுக்கெல்லாம் பிடிக்குது. சூப்பராக பேசுகிறீங்க அக்கா, thank you. Blue புறா சூப்பரு. என்கிட்ட ப்ளூ புறா கிடையாது. என்கிட்ட கருப்பு கலரு வெள்ளை கலருன்னு தான் இருக்குது. எந்த லெவலு? 1199. நீ நான் வாங்க, நீ நான் காதல் அப்படிங்கிற மாதிரி வாங்க மெம்பர்ஷிப்புக்கு. இன்னும் வந்து 4 நிமிஷம் தான் இருக்குது. 1199. God is great. வாடா மச்சி, சூப்பராக பண்ணிடுவோம். உரிமை சத்தம் எதுக்கு இப்படி பார்க்குற? இருக்கு கிங்கு இருக்கு. 1199 இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Super, thank you Kumar. Muthu join பண்ணிட்டு வந்து பார்த்துக்கோ. சைஸ் என்ன? நான் அங்கே சொல்லுதேன் வா. மெம்பர்ஷிப்பில் என்ன பண்ணுவேன்? ட்ரிபிள் எக்ஸு. இன்னும் 3 நிமிஷம் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர் வேண்டும். 20,000 பே பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நம்பரை. சிரிங்க சிரிங்க my beauty queen. ஏன் முருகன் இதெல்லாம் உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா? ஏன் லைவ்ல வந்து உட்காந்துருக்கீங்க? இதை வந்து ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எப்படி அலோவ் பண்ணுதாங்க உங்களை? அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும். சரியா? இதெல்லாம் பற்றி என்ன பண்ணக்கூடாது? கேள்வி கேட்கக்கூடாது. வந்தோமா பார்த்தோமா போய்கிட்டே இருக்கணும். Thank you thank you செல்லக்குட்டி, thank you D, thank you D உம்மா அப்படிங்கிற மாதிரி. Thank you. ஆமாம் ஆமாம், 1199 அதே தான். 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன் எஸ்கவி அக்கா? மெம்பர்ஷிப்பில் இருக்கா? இருக்குது இருக்குது இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாதீங்க, பிற வருத்தப்படுவீங்க. டெமோ காட்டு, டெமோ காட்டுற இடமா இது? Triple X Santhoshkumar.
இன்னும் 2 நிமிடம் இருக்கு மெம்பர்ஷிப் லைவுக்கு போக. ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐஃபோனில் ஜாயின் பண்ண முடியல அப்படியா? எல்லாம் உண்டு முருகன், எல்லாம் உண்டு. ரெண்டே ரெண்டு நிமிஷம் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மதுரை பியூட்டி குயின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. 12 மணிக்கு மேலே மதுரை பியூட்டி குயின் சேனலில் லைவு. சிலுக்கு இன்னும் சாகலடா, சாகலை. சிலுக்கா அப்படின்ற மாதிரி எப்படி சிலுக்கா. வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்க. டெமோ காட்டுலுங்க. அதெல்லாம் நான் ஏற்கனவே காமிச்சிட்டு தான் இங்கே வந்திருக்கேன், சரியா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. Thank you membership join பண்ணதுக்கு. வந்துடுறேன் மணி, வந்துடுறேன். சரி, சூப்பர், thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. சிலுக்க சிலுக்க வராலே சிலுக்கா. புதுசாக வந்திருக்கேன், வாங்க. உங்களை என்னடா இவங்க அம்மான்னு போட்டிருக்கேன். உங்கள் மாமனார் லைவை பார்த்துட போறாரு. யாரு பார்த்தா எனக்கு என்னடா தங்கக்குட்டி ஆண்டி காட்டுவியா? டேய் ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்கடா. இன்னும் ஒரே 2 நிமிஷம் தான்டா இருக்கு. 2 நிமிடம் உள்ளது. கடைசி 2 நிமிடம் உள்ளது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 2 நிமிடம் உள்ளது. அப்போ.